என்னடா இது மணி 9:30 மணி ஆகுது, இந்த பப்ஸு பையன் வரான், ஆளையே காணோம்.
மச்சான்.
வலைக்கும் சலாம். வா பப்ஸே, உன்னதான் தேடி இருந்தேன்.
என்ன மச்சான்,
மணி 9:30 ஆயிடுச்சு, ஆளை காணுமென்ட்டு.
என்ன காலங்காத்தால எந்திரிச்சு டோலாக்கோட உட்காந்துருக்கீங்க?
கதை தெரியுமா தெரியாதா உனக்கு?
தெரியாத மச்சான், என்ன கதை?
நைஜீரியால இருந்து தடால் புடால் அப்துல்லான்ற பையன் நம்ம ஃபாலோவர்ஸ் பாட்டு பாட சொல்லி கேட்டுனுக்குறாப்புல.
சரி, அப்படியா? என்ன சொன்னீங்க?
ஃப்ளைட்டு பிடிச்சி வந்துட்டாப்புல.
ஆ
வராப்புலையா தடால் புடால் அப்துல்லா.
இவர்தான்.
பாய்.
வாங்க பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ ஆ வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாங்க பாய், வாங்க பாய்.
இவர் தான் நைஜீரியால இருந்து வர்றாரு.
அப்படியா?
தடால் புடால் அப்துல்லா என்ன பாட்டு கேட்டுக்கிறாரு தெரியுமா?
தட்டால் புடால். என்ன பாட்டு மச்சான்?
மவுத்து பாட்டு. அதாவது மரணத்தின் பிடியிலிருந்து மக்கள் எப்படி மரண சம்பந்தமா ஒரு மவுத்து பாட்டு ஒன்று பாடுங்கன்னா போல.
அது சரி, சரி சரி மச்சான்,
அதோட ஃப்ளைட்டு பிடிச்சே வந்துட்டா போலன்னா பார்த்தீங்க.
அது சரிதான்.
பாட்டு உள்ள போயிடலாமா அப்துல்லா?
போயிடலாம் பாய்.
தடால் புடால் அப்துல்லா அவருக்கு ஒசரம் ஃபாலோவர்ஸ்.
ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
மனிதா மனிதா மௌத்தை நினைக்க மறவாதே மனிதா, நாளை மறுமையின் வாழ்வுக்கு இம்மையில் வாழ்ந்து வென்றிடுவாய் மனிதா. மனிதா மனிதா மௌத்தை நினைக்க மறவாதே மனிதா, நாளை மறுமையின் வாழ்வுக்கு இம்மையில் வாழ்ந்து வென்றிடுவாய் மனிதா. எப்படியும் வாழ்ந்திடலாம் என்று எண்ணாதே, நீ இப்படிதான் வாழ்ந்திட வேண்டும் இம்மை வாழ்விலே. எப்படியும் வாழ்ந்திடலாம் என்று எண்ணாதே, நீ இப்படிதான் வாழ்ந்திட வேண்டும் இம்மை வாழ்விலே. எந்த பாதை சிறந்ததென்று எண்ணி வாழ்ந்திடு, எந்த பாதை சிறந்ததென்று எண்ணி வாழ்ந்திடு. இறைவன் வகுத்து தந்த வழியினிலே நடந்து சென்றிடு, இறைவன் வகுத்து தந்த வழியினிலே நடந்து சென்றிடு. மனிதா மனிதா மௌத்தை நினைக்க மறவாதே மனிதா, நாளை மறுமையின் வாழ்வுக்கு இம்மையில் வாழ்ந்து வென்றிடுவாய் மனிதா. சொர்க்கம் நரகம் இரண்டையுமே படைத்ததன் நோக்கம், சொற்ப உலக வாழ்வின் உன்னுடைய வாழ்க்கையின் விடையே. சொர்க்கம் நரகம் இரண்டையுமே படைத்ததன் நோக்கம், சொற்ப உலக வாழ்வின் உன்னுடைய வாழ்க்கையின் விடையே. நமக்களித்த அருள் கொடையை எண்ணி பார்த்திடு, நமக்களித்த அருள் கொடையை எண்ணி பார்த்திடு. நாளும் அனுதினமும் இறையை வணங்கி நன்றி செலுத்திடு, நாளும் அனுதினமும் இறையை வணங்கி நன்றி செலுத்திடு. மனிதா மனிதா மௌத்தை நினைக்க மறவாதே மனிதா, நாளை மறுமையின் வாழ்வுக்கு இம்மையில் வாழ்ந்து வென்றிடுவாய் மனிதா.
மறுமை வாழ்வு உண்டு என்று மனதில் வைத்திடு, நம் மாநபி வழியில் நீயும் சென்று வாழ்ந்து காட்டிடு. மறுமை வாழ்வு உண்டு என்று மனதில் வைத்திடு, நம் மாநபி வழியில் நீயும் சென்று வாழ்ந்து காட்டிடு. நன்மை ஏவி தீமை தடுத்து வாழ பழகிடு, நன்மை ஏவி தீமை தடுத்து வாழ பழகிடு. நாளை மகஷரிலே அரிசி நிழலில் முந்தி சென்றிடு, நாளை மகஷரிலே அரிசி நிழலில் முந்தி சென்றிடு. மனிதா மனிதா மௌத்தை நினைக்க மறவாதே மனிதா, நாளை மறுமையின் வாழ்வுக்கு இம்மையில் வாழ்ந்து வென்றிடுவாய் மனிதா. நம் கடமை ஐந்தையுமே நீ நிறைவேற்றிடு, நாளை மரணம் உன்னை அடையும் முன்பே மண்ணில் வென்றிடு. நம் கடமை ஐந்தையுமே நீ நிறைவேற்றிடு, நாளை மரணம் உன்னை அடையும் முன்பே மண்ணில் வென்றிடு. அகிலம் படைத்த இறையை நீயும் நாளும் தொழுதிடு, அகிலம் படைத்த இறையை நீயும் நாளும் தொழுதிடு. அரிய சொர்க்கம் சென்று இனிய வாழ்வை நீயும் வென்றிடு, அரிய சொர்க்கம் சென்று இனிய வாழ்வை நீயும் மனிதா மனிதா மௌத்தை நினைக்க மறவாதே மனிதா, நாளை மறுமையின் வாழ்வுக்கு இம்மையில் வாழ்ந்து வென்றிடுவாய் மனிதா. எப்படியும் வாழ்ந்திடலாம் என்று எண்ணாதே, நீ இப்படிதான் வாழ்ந்திட வேண்டும் இம்மை வாழ்விலே. எந்த பாதை சிறந்ததென்று எண்ணி வாழ்ந்திடு, எந்த பாதை சிறந்ததென்று எண்ணி வாழ்ந்திடு. இறைவன் வகுத்து தந்த வழியினிலே நடந்து சென்றிடு, இறைவன் வகுத்து தந்த வழியினிலே நடந்து சென்றிடு. மனிதா மனிதா மௌத்தை நினைக்க மறவாதே மனிதா, நாளை மறுமையின் வாழ்வுக்கு இம்மையில் வாழ்ந்து வென்றிடுவாய் மனிதா. பப்ஸே, என்ன பப்ஸே, பாட்டு எப்படி இருந்தது?
என்ன மச்சான்? பாட்டு வந்து ஒரு எப்படின்னா, நம்ம எல்லாருமே நம்ம வந்து மூத்தாவ தான் போகிறோம்.
கண்டிப்பா
அதை நினச்சி தான் நம்ம வாழணும். மறுமையை நினச்சி தான் கண்டிப்பாக நம்ம இந்த உலகத்தில் வாழணும். அதை நினைக்காம யாராவது வாழ்ந்தீங்கன்னா அந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத தெளிவான முறையில் அப்படி நீங்கள் பாட்டு பாடும்போது ஒரு மாதிரி குஸ்பம்ப் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி புல்ல எரிச்சிருச்சு.
புல்லரிச்சிச்சு.
ஆமாம், மன்னரை வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பாட்டு மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக நம்ம ஃபாலோவர்ஸ் கேளுங்களேன், அவர் என்ன இது சம்மந்தமாக சொல்கிறாப்புல அப்படின்னு.
அதாவது இந்த பாட்டு வந்து சீருடையார்புரம் ஆர் குத்துபுதீன் என் நண்பர் எழுதி கொடுத்த பாடல். அவர் வந்து சென்னை அம்பத்தூர் மண்ணூர்பேட்டையில தான் இருக்காரு. அவர் பார்த்தாருன்னா கொஞ்சம் பார்த்துக்கிறேங்க.
இப்போ நம்ம அப்துல்லா கிட்ட, அப்துல்லா தடால் புடால் அப்துல்லா கேட்போம். அப்துல்லா.
ஓகே பாய், சூப்பரா இருந்துச்சு. நம்ம எதிர்பார்க்கும் போது சூப்பரா இருந்துச்சு. இங்கேருந்து அங்கேருந்து நாடு கடந்து நாடு வந்தேன். நீங்க வர சொன்னீங்க, அதை விட பிரமாதமா இருந்துச்சு. மறுமையை பத்தி சொல்லியிருக்கீங்க. நான் ஒரு ஒரு சிம்பிளா தான் நினைச்சேன். பார்த்தா இந்த அளவுக்கு இதுல கருத்து இருக்கு நான் நினைச்சே பார்க்கல. இளம் வயசை எப்படி செலவு பண்ணணும், நம்ம பின்தொடங்குற ஒரு மௌத்து. அதனால அந்த மௌத்தை நினைச்சியே வாழுங்க, நல்லதை கெட்டதை செய்யுங்க.
கண்டிப்பா.
அடே டே, என்னமே நெக்ஸ்ட் டைம் நீங்க பாட்டு ரெடி பண்ணிட்டு என்னைய கூப்பிடுங்க.
அடே டேய்.
எங்க எப்ப வேணாலும் டைம் கொடுப்பேன். இதான் அடே டே அப்துல்லா.
நண்பர்களே, அதாவது மவுத்து அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதாவது இஸ்லாமியர்களுக்கு தெரியும், மற்ற ஒரு சிலருக்கு தெரியாது. அதாவது மரணத்தை தான் மவுத்து அப்படிங்கிறாங்க. அது சம்பந்தமாக தான் இப்போ நம்ம பாட்டு பாடியிருக்கிறோம். ஓகே நண்பர்களே, அடுத்த பாடல்ல அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நைஜீரியா, வடகொரியா, தென்கொரியா, ஆப்பிரிக்கா, இந்த மாதிரி பல நாடுகள்லேருந்து நம்ம ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. யார் வேணாலும் வாங்க, எல்லாருக்கும் பாட்டு இருக்குது. அடே.